வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு அப்ரூவல் பிளாட் வீட்டு மனை ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kanyakumari district Monday market, Monday market to Periyapalli போகிற ரூட்டில் டிப்போலேருந்து ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்டு லொக்கேட்டாக இருக்குது. 12 அடி வீதி வழிப்பாதையோட கிழக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்கு. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 5 சென்ட் வருது. நம்ம பிளாட்டோட ரெண்டு சைடுமே வீடுகள் தான். இது ஒரு அப்ரூவல் பிளாட்டு. இந்த பிளாட் வாங்குறதுக்கு லோன் வசதியும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த பிளாட்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 6.5 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த பிளாட்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது Monday market பக்கம் சரௌண்டிங்கில் அப்ரூவல் பிளாட்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Property Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.